குருநாதர் துணை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை நாம் சிந்திக்கும் பொழுது எழுபத்தி ரெண்டு அடியார்களுடைய பெருமைகளை நாம் வந்து சிந்திக்க உள்ளோம். என்னங்க இது அறுபத்தி மூணுன்றீங்க, இப்போ எழுபத்தி ரெண்டுன்றீங்க அப்படின்னா என்னன்னா, மொத்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு சொல்லுவோம். தொகையடியார்கள் தனியாக, அவங்களோட சேர்த்தா எழுபத்தி ரெண்டு பேர். தொகையடியார்கள்னா என்னன்னா, தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னா ஒரு ஆளை குறிக்காது, ஒரு டீமையே குறிக்கும். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன் அப்படின்னா மூணு வேளையும் யாரெல்லாம் பூஜை பண்றாங்களோ அந்த மொத்த பேரையும் குறிக்கிறது. முழு நீர் பூசிய முனிவருக்கும் அடியேன். முழு நீர் பூசியதுன்னா ஒரு ஆள் கிடையாது, அது ஒரு டீம். அதே மாதிரி கும்பல் கும்பலாக சொல்றதை வந்து தொகையடியார்கள்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாரையும் சேர்த்து நம்ம சிந்திக்க உள்ளது எழுபத்தி ரெண்டு அடியார் பெருமக்களை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். அதிலே முதல் முதலாக நாம் இன்று சிந்திக்க உள்ளது தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று சிதம்பர நடராஜருடைய பூஜை செய்கின்ற தீட்சிதர்களை திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வணம் வணங்கி வழிபடும் போது, பெருமானே நான் எப்படி அடியார்களை பாடுவேன் என்று கேட்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான் வந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கிறார். சாமி வாயாலேயே இந்த இவங்களை முதல்ல குறிப்பிடு அப்படின்னு சொன்ன அடியார்கள் தான் தில்லைவாழ் அந்தணர்கள் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் நடராஜரை பூஜிக்கக்கூடிய தீட்சிதர்களை குறிப்பிடுகிறார். அப்போ அவர்களுடைய பெருமை என்னன்னு நம்ம பார்க்கணும். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சரித்திரத்திலே முதல் முதல்ல இடம் பெறுவது இந்த தீட்சிதர்களை தான் நம்ம சிந்திக்க உள்ளோம். சிதம்பரம் நடராஜ பெருமான் ஆலயம் என்பது பஞ்சபூதங்களிலே ஆகாயத்தலம், பூலோக கைலாயம் என்று பலவிதமாக வர்ணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தலம் சிதம்பரம் நடராஜ பெருமான். அந்த சிதம்பரம் நடராஜரை பூஜை செய்கின்ற தீட்சிதர்களை தான் தில்லைவாழ் அந்தணர்கள் என்று குறிப்பிடுவார்கள். இவர்கள் மூவாயிரவர் என்றும் அழை அழைக்கப்படுவார்கள். தில்லை மூவாயிரவர், மூவாயிரம் ஃபேமிலி, மூவாயிரம் தீட்சிதர்கள். இவங்க எல்லாரும் வந்து நடராஜரை தின தினசரி வழிபடுகிறார். ஒரு நாளைக்கு ஆறு காலம், காலம் காலம் காலமாக துவங்கி இன்றளவிலும் ஆறு கால பூஜை நடக்கிறது. சிதம்பரத்தில் மட்டும்தான் ஆறு காலமும் அன்னாபிஷேகம் நடக்கும். ஸ்படிகலிங்கத்துக்கு பூஜை ஆகும்போது அங்கே ஆறு காலமும் அன்னாபிஷேகம் நடத்துவார்கள். அங்கே நடராஜாவுக்கு படி அளந்தாதான் எல்லா உயிர்களுக்கும் போய் சேர்க்கக்கூடிய ஐதீகம் சிதம்பரத்தில் உண்டு.
மதியம் உச்சிகால பூஜையிலே ரத்தின சபாபதி என்று சொல்லக்கூடிய நடராஜ பெருமானை எடுத்துட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. அது எப்படின்னா, வருஷத்துக்கு ஆறு தடவை தான் உள்ள இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம். தீட்சிதர்கள்லாம் வந்து பெருமானே உங்களை நான் தினசரி பூஜை பண்ண என்ன பண்றது அப்படின்னு கவலைப்படும் பொழுது அந்தர்வேதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே பிரம்மர் வந்து ஒரு மிகப்பெரிய வேள்வி செய்தார். அந்த வேள்விக்கு தில்லை மூவாயிரம் வரையும் அழைக்கிறார்கள். அப்போ வந்து நாங்க வந்துட்டா நடராஜரை யார் பூஜை பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபதேவரும் சேர்ந்து வந்து நாங்க தானே இந்த நடராஜர் ஆரம்பிச்சோம், நீங்க தாராளமா அந்த யாகத்துக்கு போய் கலந்துங்க, இந்த ஒரு நாள் நாங்க வந்து பூஜை செய்யறோம்ட்டு முக்தியானவங்க திரும்பி வந்து அந்த ஒரு நாள் கைங்கரியத்தை எடுத்துக்கொண்டார்கள். இந்த மூவாயிரம் பேரும் அந்தர்வேதிக்கு போகிறார்கள். அங்க பிரம்மன் மிகப்பெரிய வேள்வி செய்கிறார், பெரிய வேள்வி. அந்த வேள்வியுடைய பலனாக அந்த யாகத்திலிருந்து யாகத்தீயிலிருந்து வந்தவர் தான் ரத்ன சபாபதி என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்ம வழிபடுறோமே சின்ன நடராஜா, உச்சிகாலம் பூஜை ஆகும், அவர் வந்தார். அந்த நடராஜரை தில்லை மூவாயிரவர்களுக்காக பிரம்மதேவர் கொடுக்கிறார். இதை தினசரி நடராஜரை இந்த நடராஜரை பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி உங்க அன்புக்காக நடராஜரே வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். கொடுத்துட்டு அந்த வேள்வி பூர்த்தி அடையுது. பூர்த்தி அடைஞ்ச பின்னாடி நம்ம ஒரு திருமணத்துக்கு போனோம்னா முடிஞ்ச பின்னாடி எல்லாருக்கும் தேங்காய் பை கொடுக்குற மாதிரி மூவாயிரம் பேர் வந்திருக்கிறாங்களே, இவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பரிசுகளை ரெடி பண்ணிட்டு ஒவ்வொருத்தராக கிளம்பும்போது அவங்க மூவாயிரம் பை ரெடி பண்ணி வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பரிசு கொடுத்து அனுப்பிட்டு இருந்தார் பிரம்மதேவர். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்துட்டாங்க, மூணா மூவாயிரமாவது ஆள் வரல. எங்கடா மூவாயிரமாவது ஆள், எங்க மூவாயிரமாவது தீட்சிதர் எங்க அப்படின்னு பார்த்தா நடராஜர் குடுமி போட்டுக்கிட்டு வராரு அவரும் கொடுங்கன்னு. என்ன சாமி நீங்க வந்துடுறீங்களே அப்படின்னு பிரம்மதேவர் கேட்கும்பொழுது அந்த மூவாயிரமாவது ஆள் நான் தான் அப்படின்னா, அப்போ மூவாயிரம் தீட்சிதர்களே நானும் ஒருவன் என்று கூறும் அளவுக்கு நடராஜர் இருக்கிறார்னா அப்போ அந்த தீட்சிதர்களுடைய பெருமை என்னன்னு பார்ப்போம். ரொம்ப வியக்கத்தக்கது. அதனாலதான் இன்றளவிலும் தீட்சிதர்கள்கிட்ட இருந்து கோயிலை பறிக்கணும்னு நினைச்சா கூட அது நிகழலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன். ஆறு கால பூஜையும் நடராஜருக்கு நடக்கின்ற ஆறு கால பூஜையும் வருஷத்திலே ஆறு தடவை நடக்கக்கூடிய நடராஜர் அபிஷேகமும் அந்த காலத்துல எப்படி ஆரம்பிச்சு எப்படி செய்தார்களோ அதே முறைப்படி ஒரு ஒரே ஒரு மாறுதல் இல்லாமல் இன்றளவிலும் அந்த அந்த ப்ராசஸை கரெக்டாக கொண்டு வருகிறார்கள்னா அவர்களுடைய சிறப்பை நம்ம வேற என்னன்னு சொல்ல முடியும். இன்னைக்கு கூட அங்கே உண்டி இல்லைங்க அந்த கோவில்ல. இன்னைக்கு கூட பெரிய பெரிய பணக்காரர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு கிட்ட போய் இந்த நூறுரூபா கியூவில் விடு, அவங்க ஏழ்மையாக கொஞ்சம் மிடில் கிளாஸாக அவங்க நூறுரூவா கியூவில் விடு, ஐம்பது ரூபா கியூவில் விடு, ஏழையா நீ பொது தரி சர்வ தரிசனத்தில் வா, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சட்டை கேட்டுட்டு மேலே வா, அவ்வளோதான். நீ எப்படி ஏற்பட்ட ஆளாக இருந்தாலும் இன்றளவிலும் பஞ்சாட்சரப்படி யாருமே ஏற முடியாது அவங்கள தவிர. நீ கோடான கோடி கொடுத்து காசு கொடுத்தா கூட பஞ்சாட்சரப்படி ஏற்ற மாட்டாங்க. அவங்க ஒண்டி தான் உள்ளே போவாங்க. அந்த எங்கள் மடத்துக்கு அந்த ஒரு சந்தோஷம், எங்கள் ஒரு பெருமையில சொல்லிக்கலாம். என்னன்னா குமாரதேவர் மடத்தை யார் அந்த பட்டத்துக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு ஒண்டி அந்த பட்டம் வருகின்ற அந்த பட்டத்தை அவர் கொடுக்கும் பொழுது அவர் போய் பொற்காசு எடுத்துட்டு போய் நடராஜா தொட்டு காலில் போட்டுட்டு வணங்கிட்டு வரலாம். இருபத்தி நாலாவது பட்டம் ரத்தினவேலாயுத சிவபிரகாஷ் சுவாமிகள் போய் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அது மாதிரி இருபத்தி நாலு பட்டமும் இவங்களே ஏற்றுவாங்க. ஏன்னா சிதம்பரம் நடராஜா கோயிலில் இருந்த தீட்சிதர் மூவாயிரம் தீட்சிதர்கள்ல கொற்றவன்குடியில மடம் இருக்கு. அவர் வந்து உமாபதி சிவம். உமாபதி சிவம் வந்து யாருன்னா தில்லைவாழ் அந்தனர். அவர் வந்து கடைசியில வந்து வீரசைவத்துல வந்து சேர்ந்துடுறாரு. அப்படி வந்ததுனால இந்த பட்டம் வாங்குகிறார்கள் குமாரதேவர் மடத்துல யார் அந்த கைங்கரியம் பட்டத்துல இருக்கிறார்களோ அவர்கள் பட்டம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பஞ்சாட்சர படி ஏறி நடராஜா பாதத்தை தொட்டு வணங்கலாம். அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு, வேற எந்த மடாதிபதிக்கும் கிடையாது. அதனால எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா கூட நீ மேலே ஏற்ற மாட்டாங்க ஐயா. இன்றளவிலும் சிதம்பரத்தை அதை பர்ஃபெக்ஷனாக கடைபிடிச்சு வருகிறார்கள். அதனாலதான் மற்ற யாரும் அதுக்குள்ள நுழைய முடியல. இதுல இன்னொரு சிறப்புங்க என்னன்னா, இன்னைக்கு ஒருத்தர் பூஜை பண்றாருன்னா மூவாயிரம் பேர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு வரும் பூஜை. அதனால அந்த நாள் வாரத்துக்கு முன்னாடி விரதம்லாம் இருந்து சிறப்பாக செய்வாங்க. அந்த ஒரு எப்போ கிடைக்கும் நடராஜா பூஜை பண்ணணும்னு. இன்னொன்று என்னன்னா, கல்யாணம் ஆனவர்கள் தான் பூஜை பண்ணணும்னு ஒரு ஐதீகம். நடராஜா தொடணும்னா கல்யாணம் பண்ணிருக்கணும், ஸ்படிகலிங்க பூஜை பண்ணணும்னா கல்யாணம் பண்ணிருக்கணும், நடராஜா அபிஷேகம் பண்ணா கல்யாணம் பண்ணிருக்கணும். அதனால தான் அவங்க வந்து அந்த பதினெட்டு வயசுலாம் இப்போ பண்ணிடலாம் பண்ணிடுறாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடுறாங்க. ஏன்னா அதில் தகுதியை அப்புறம் தான் சொல்லி குறிப்பிடுகிறது. இன்னொன்று என்னன்னா, நடராஜாவுக்கு பூஜை பண்ணுபவர்கள் அந்த வருஷத்துல ஆறு தடவை தான் அபிஷேகம். மூவாயிரம் தீட்சிதர்கள் இருக்கிறாங்க. மூவாயிரத்துல யார் அன்னைக்கு போய் பூஜை பண்ணணும்ட்டு திருவுள சீட்டு எழுதி நடராஜாவுக்கு முன்னாடி வைப்பாங்க. அந்த ஆறாவது ஆறு அபிஷேகத்துல யாரோ அந்த திருவுள சீட்டை குலுக்கி எடுத்து பார்த்தா யார் பேர் வருகிறதோ அவர்கள்தான் அந்த கொடியேற்றி பூஜை செய்பவர்கள். அவர் தான் நட அபிஷேகம் பண்ணலாம். நடராஜர் திரு திருவுளம்படி அந்த சீட்டு வருகிறது. அப்போ அந்த சீட்டை எடுத்து பார்த்துட்டு, ஆஹா இந்த தீட்சிதர்களுக்கு இந்த மாசம் வருதா, இதோட அவ்வளோதான், அந்த பேரை கிழிச்சி போட்டுருவாங்க. ஏன்னா சிலருக்கு ஆயில்ல கூட கிடைக்கல அந்த பாக்கியம். அந்த நடராஜா தீர்மானம் பண்ணணுமா யார் பூஜை பண்ணணும் அப்படின்ட்டு. அது மாதிரி அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த தலம் இந்த சிதம்பரம் நடராஜருடைய தலம். அதை பூஜை செய்கின்ற தீட்சிதர்களைத்தான் நடராஜ பெருமான் வந்து முதலிலே அடியெடுத்து கொடுக்கிறார். என்னன்னா, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடியெடுத்து கொடுக்கிறார். அப்படியேற்பட்ட சிதம்பரம் நடராஜ பெருமானையும் சிவகாம சுந்தரி தாயையும் இந்த தீட்சிதர்கள் பெருமான்களையும் நாம் வணங்கி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாவது சத்சங்கம் நடைபெற உள்ளது. இந்த ஐந்தாவது சத்சங்கத்துக்கு எஸ்ஆர்எம் கல்வி அந்த டாக்டர் ப்ரொஃபஸர் திரு மாணிக்கம் ஐயா அவர்கள் அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அன்னதான கூடமும் நம்ம சத்சங்கம் நடக்கும் இடமும் திறப்பு விழாவானது அன்னைக்கு நடைபெற உள்ளது. அனைத்து அன்பர்களும் வந்து பொன்னம்பல குருநாதருடைய அருளை பெறுக. நன்றி, வணக்கம். இன்னொரு தகவல், நம்ம பொன்னம்பல குருநாதருடைய அடியார் ஒருத்தர் நம்ம ஊரப்பாக்கத்தை சேர்ந்தவர். அவர் பேர் திரு ஆனந்த் அவர்கள். இது கீழே நான் நம்பர் போடுறேன். யாருக்கேனும் இலவசமாக ருத்ராட்சம் வேண்டுமென்றால் ஐந்து முக ருத்ராட்சம், ஆறு முக ருத்ராட்சம் போன்ற ருத்ராட்சங்கள் இலவசமாக உங்களுக்கு தேவை என்றால் இந்த கீழே வருகின்ற இந்த நம்பரை தொடர்பு கொண்டீர்களானால் இவர் வந்து உங்களுக்கு இலவசமாக ருத்ராட்சம் கொடுப்பார். இந்த கைங்கரியத்தை அவர் தொடர்ந்து செய்து வந்து இருக்கிறார். அவருக்கு அதாவது யாரேனும் வேணும்னா அவரை தொடர்பு கொண்டு அந்த ருத்ராட்சத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைத்து அடியார் பெருமளுக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்.